GT Holidays. Holidays-nale adu namma GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays-nale adu namma
நீர்வரத்து வினாடிக்கு 55,500 கனஅடியாக அதிகரித்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரியாஸ் வழங்க கேட்கலாம். ரியாஸ், வணக்கம். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்தானது 55,500 கனஅடியாக அதிகரித்திருக்கிறது. தற்போது அணையினுடைய நீர்மட்டம் எவ்வளவு இருக்கிறது? எவ்வளவு நீர், எவ்வளவு உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது? இதனால் கரையோர மக்களுக்கு என்ன மாதிரியான பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது? இது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் இந்த கனமழை காரணமாக தற்போது மேட்டூர் அணைக்கான நீர் வரத்து என்பது அதிகரித்துள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக கர்நாடக அணைகளில் இருந்து உபரி நீர் வரத்து காரணமாக காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஒகேனக்கல் மற்றும் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து என்பது அதிகரித்துள்ளது. ஒகேனக்கல் ஆற்றில் நேற்று காலை 32,000 கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று 57,000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக தற்போது மேட்டூர் அணைக்கான நீர்வரத்தை பொறுத்த வரைக்கும் 55,500 கனஅடியாக அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக மேட்டூர் அணை இந்த நீர்வரத்து அதிகரிப்பின் காரணமாக முழு கொள்ளளவான 120 அடியே தற்போது இங்கு நிரம்பியுள்ளது. நடப்பு ஆண்டு ஏழாவது முறையாக மேட்டூர் அணை 120 அடி நிரம்பியுள்ள இந்த சூழ்நிலையில் மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறப்பு என்பது 55,500 கனஅடி தண்ணீர் அணைக்கான நீர்வரத்து அப்படியே காவிரி ஆற்றில் வெளியேற்றப்பட்டுள்ளது. குறிப்பாக டெல்டா பாசனத்துக்காக 55,000 கனஅடியும், கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்துக்கு 500 கனஅடி தண்ணீரும் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த நீர் வரத்து என்பது 60,000 கனஅடி வரை உயரக்கூடும் என்பதால் அந்த 60,000 கனஅடி நீரும் உபரி நீராக திறக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மேட்டூர் ஸ்டாலின் அணையுடைய உட்கோட்ட உதவி செயற்பொறியாளர் செல்வராஜ் காவேரி கரையோர மக்களுக்கு 5ஆம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை என்பதை விடுத்துள்ளார். இதன் காரணமாக சேலம், ஈரோடு, நாமக்கல், கரூர், அரியலூர், திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மற்றும் கடலூர் ஆகிய மாவட்ட ஆட்சியர்களுக்கு வெள்ள அபாய அறிவிப்பானது இங்கு மேட்டூரிலிருந்து அனுப்பப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பின் காரணமாக மேட்டூர் அணையினுடைய நீர் மற்றும் முழு கொள்ளளவு 120 அடி உள்ளதாக அணைக்கு வரும் நீர் வரத்து அனைத்துமே காவிரி ஆற்றில் தற்போது வெளியேற்றப்படுகிறது. அதே போல இந்த காவேரி மேட்டூர் அணை இருக்கக்கூடிய உபரிநீர் கால்வாய் ஓரங்கள் இருக்கக்கூடிய தங்கமாபுரி பட்டணம், அண்ணா நகர், தொட்டில்பட்டி ஆகிய தாழ்வான பகுதியில் வசிப்பவர்கள் பாதுகாப்பாக இடங்கள் செல்லும்படி மேட்டூர் வருவாய்த்துறை சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் வெள்ள நீர் அருகே யாரும் செல்லக்கூடாது, காவேரி ஆற்றில் குளிக்கவோ துணிகளை துவைக்கவோ கால்நடைகளை எடுத்துச் செல்லவோ கூடாது என அதிகாரிகள் தொடர்ந்து அறிவித்து வந்திருக்காங்க. தொடர்ச்சியாக அந்த நீர் வரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணித்து இருக்காங்க. அதே போல காவேரி கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி தொடர்ந்து அறிவுறுத்தப்பட்டு வருகிறது.
மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து 55,000 கனஅடியாக அதிகரித்திருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரியாஸ்.
சார், சார் கேட்குதுங்களா? சொல்லுங்கள் சார். சார் வந்துட்டே இருக்கு சார்.